எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியில் Kalinga இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விளையாட்டுப் போட்டிகள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் பங்கேற்று நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பாக Kalinga இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விளையாட்டுப் போட்டிகள் தொடக்க விழா ஆதிபராசக்தி மருத்துவமனையில் நிர்வாக அறங்காவலர் கோப்ப அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இன்று முதல் நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் கிரிக்கெட், கபடி, கைப்பந்து, கோகோ, கூடைப்பந்து, பூப்பந்து, டேபிள் டென்னிஸ், நூறு மீட்டர், எட்நூறு மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயங்கள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் தமிழகத்தில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மற்றும் பல் மருத்துவக் கல்லூரிகளை சார்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று போட்டிகளில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சிவசக்தி, ஊராட்சி மன்ற தலைவர் அகத்தியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு வெற்றி கோப்பைகள் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்படும்.
கையை கையை ஓபன் பண்ணுங்க.
Refreshments have been kept near the cricket tent. Please make use of it. Refreshments have been kept near the cricket tent. Please make use of it.